ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நிஷாவும் கதிரேசனும் வந்து பயங்கரமாக வந்து பேசிக்கிறாங்க. அப்பா என்னப்பா பண்ணுறது, எனக்கு வந்து அடுத்த நாள் வந்து கேஸ் வந்து நடக்க போகுது, இந்த கேஸில் வந்து நம்ம வந்து வின் பண்ணுவோமா வின் பண்ண மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில. எனக்கு வந்து ரொம்ப வந்து குழப்பமாக இருக்குது, பயமாகவும் வந்து இருக்குது. ஏற்கனவே வந்து அந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா வந்து அன்னைக்கு ஹியரிங் நடந்தபோதே வந்து வரல. அவங்க ரெண்டு பேரும் வந்து அன்றைக்கே வந்து கேஸ் வந்து முடிஞ்சிருக்கும். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் வந்து வராத போது எப்படி வந்து இந்த கேஸை வந்து முடிக்க முடியும்? கண்டிப்பாக வந்து நமக்கு சாதகமாக வந்து என்ன சாட்சிகள் வந்து இருக்குது, நமக்கு சாதகமாக வந்து அந்த ரஞ்சிதா மட்டும்தான் வந்து சாட்சி சொன்னால், மற்றபடி வந்து நம்ம வந்து வேறு எதுவுமே வந்து பண்ணாமல் வந்து இருக்கோம். அவங்க என்னென்னா புட்டு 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 வந்து வைக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து பண்ணோம் அந்த மாதிரி வந்து பண்ணோம், ஏற்கனவே வந்து கேஸ் நடந்தது, அந்த கேஸ்லேயே வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் வந்து சொல்லி சொன்னாங்க. ஒரு வேளை வந்து அவங்க வந்து இல்லாத பொல்லாத சாட்சிகள்லாம் வந்து ரெடி பண்ணுவாங்களோ, எனக்கு வந்து பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏகப்பட்ட பயத்தோடு வந்து நம்ம நிஷா இருந்துட்டு கதிரேசன் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கதிரேசன் வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்லி சொன்னார், என்னை வந்து ஜெயிக்கணும்னா நீ வந்து இன்னும் வந்து என்ன மாதிரி வந்து யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னதுனால நான் வந்து அந்த தேவசேனா மாதிரி வந்து யோசிச்சிருக்கேமா, அதனால் வந்து நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத, லாஸ்ட் டைம் மாதிரி வந்து மிஸ் ஆகாது. லாஸ்ட் டைமே வந்து அந்த ஏசியில் வந்து மயக்க மருந்தை கலந்து அப்படியே வந்து மயக்க அடைய வைக்கலாம், கோர்ட்டுக்கு வந்து வரவிடாமல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளான் வந்து பண்ணேன். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளான் எல்லாம் வந்து செல்லுபடி ஆகாது. ஏன்னா ஏற்கனவே வந்து அந்த மாதிரி எல்லாம் வந்து நிறையா வந்து பண்ணாங்க. இப்போ வந்து கோர்ட்டுக்கு வந்து வரவிடாமல் வந்து பண்ணுவாங்களோன்றது தான் வந்து எனக்குள்ளே இருக்கிற டவுட்டு. ஏன் அப்படின்னு சொல்லி சொல்ல வரேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஏற்கனவே லாஸ்ட் டைம் வந்து ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவையும் வந்து கோர்ட்டுக்கு வந்து வரவிடாமல் அந்த கேஸை வந்து இப்போ வந்து தள்ளி போட்டாங்க. இதில் வந்து நம்ம வந்து சாட்சிகளை வந்து ரெடி பண்ணிடலாம், ஆதாரத்தை வந்து திரட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து ஆதாரமும் வந்து கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல. அப்படின்னும் போது அடுத்த இயரிங்கில் கண்டிப்பாக வந்து விஜய்க்கு எதிராக தான் வந்து தீர்ப்பு வந்து வரப்போகுது. அப்படி மட்டும் வந்ததுன்னா இந்த கேஸில் வந்து தேவசேனா, மல்லி இவங்க எல்லாருமே வந்து தோத்ததாக தான் கணக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரவிந்த் வந்து எவ்வளோ எஃபெக்ட் போட்டார், மனோகர் வந்து எவ்வளோ எஃபெக்ட் போட்டார், அன்னபூர்ணி எல்லாருமே வந்து பயங்கரமான ஒரு எஃபெக்டை வந்து போட்டுட்டு அந்த வீட்டில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜயை வந்து வெளியே எடுக்க முடியாமல் வந்து போயிடுமோ அப்படின்ற பயமும் வந்து ஏகப்பட்டதாக வந்து அவங்களுக்குள்ளே வந்து இருக்குது. அதுக்காக வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கதிரேசன் இருந்துட்டு ஏதோ ஒரு பிளானை வந்து போட்டு வச்சுருக்காரு. அவர் ஒரு பக்கம் வந்து பிளானை வந்து போடுறாங்க, இந்த பக்கம் வந்து ராஜேஸ்வரி வந்து ஒரு பக்கம் வந்து பிளானை வந்து போடுறா. இந்த ரெண்டு பேர் இப்போ பிளான் போடுறதுலேயே வந்து மல்லி வந்து தாங்குவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து தாங்குவாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல வரேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம தேவசேனா வந்து கூட இருக்கிறது, தேவசேனா வந்து கூட இருக்கும்போது கண்டிப்பாக வந்து மல்லி நீங்கள் வந்து எந்த பயமும் வந்து பட தேவையில்ல, நீங்கள் வந்து ஒரு பயமும் வந்து பட தேவையில்ல. அவ்வளோ உங்களுக்கு வந்து பக்க பலமாக வந்து நம்ம தேவசேனா இருக்காங்க. அவங்கக்கிட்ட என்ன ஒரு பிளான் மட்டுமா வந்து அந்த பிளானை மட்டுமா வந்து நம்பி அவங்க வந்து இந்த கேஸெல்லாம் வந்து எடுத்திருப்பாங்க. கண்டிப்பாக வந்து ஏகப்பட்ட பிளான் வந்து வச்சுருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒன்று வந்து பிடிச்சி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அந்த கேஸை வந்து முடிக்கிறதுக்கான வழியை வந்து பாருங்கள். மற்றபடி வந்து நீங்கள் வந்து அந்த சாட்சி வந்து இன்னும் வந்து வரல, அதை பிடிச்சி வந்து தொங்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த கேஸில் வந்து வின் பண்ண போகிறதில்ல. அதே மாதிரி வந்து கதிரேசனும் வந்து ஏதோ வந்து பிளான் போட்டு வச்சுருக்காரு. அந்த பிளானை வந்து முறியடிக்கணும், ராஜேஸ்வரியை வந்து முறிய முறியடிக்கணும். இது எல்லாமே வந்து முறியடித்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கேஸை வந்து எப்படி வந்து நடத்துகிறீங்க அப்படின்றது தான் வந்து அங்கே ஆட்டமே கேமே அங்கே தான் ஸ்டார்ட் ஆக போகுது. நம்ம தேவசேனா வந்து பிளான் பி வந்து வச்சுருக்காங்க. அந்த பிளான் பி என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கிட்ட வந்து சொல்லி சொல்ல போகிறாங்க. மல்லி வந்து யார்கிட்டையும் வந்து சொல்லி சொல்லாமல் நீ நாளைக்கு வந்து கோர்ட்டில் வந்து பாரு அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லி சொன்னாங்கன்னா போதும், தேவசேனா கண்டிப்பாக வந்து பயங்கரமான ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது. பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.